அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட தாய்லாந்து, கம்போடியா திடீர் திருப்பம். தாய்லாந்து, கம்போடியா நாடுகளுடனான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்துள்ளார்கள். தாய்லாந்து கம்போடியா எல்லை தொடர்பான பிரச்சினையில் இரு நாடுகளுக்கிடையே பயங்கர போர் மூண்டது. போரின் தொடக்கத்திற்கு இரு நாடுகளும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி வந்த நிலையில் போரின் ஐந்தாவது நாளான இன்றைய தினம் இரு நாட்டு தலைவர்களுடன் மலேசிய பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தினார். கம்போடிய பிரதமர் ஹொன் மெனட், தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் பும்தம் வஷாய் ஆகியோருடன் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். சீனா, அமெரிக்க பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் எந்த நிபந்தனையுமின்றி போரை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருகிறது. முன்னதாக அமெரிக்காவுடனான வர்த்தகம் பாதிக்கும் என எச்சரித்ததை தொடர்ந்து இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாக ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கம்போடிய பிரதமர் கான் மெனட் கூறுகையில், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அறிவுறுத்தலின் பேரில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்தது முழுக்க முழுமையாக மலேசியா என்றும் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து, கம்போடிய இரு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் அந்த பிராந்தியத்தில் நிலவி வந்த பதற்றம் ஓய்வுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தாய்லாந்தின் தலைநகர் பேங்காக்கில் உள்ள சந்தையில் நேற்று மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளார்கள். சடுஷக் பகுதியில் இயங்கி வரும் காய்கறி சந்தையில் மக்கள் வழக்கம் போல பரபரப்பாக பொருட்களை வாங்கிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர் அங்கிருந்த பாதுகாவலர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பாதுகாவலர்கள் நால்வரும் ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக உயிரிழந்தார். கொலையாளி தன்னைத்தானே சுட்டுக் கொன்று தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக போலீசார் கூறியதாவது: பயங்கரவாத துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பற்றி விசாரித்து வருகின்றோம். துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளியை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருகின்றது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான மோதல் போக்கு இதற்கு காரணமா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். சீனாவில் கனமழை, நிலச்சரிவு, நான்கு பேர் உயிரிழப்பு, மூன்று நாட்களுக்கு விடுமுறை அறிவிப்பு. சீனாவின் பீஜிங் மற்றும் பதினோரு மாகாணங்களில் வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. இதனால் நிலச்சரிவு ஏற்பட்டு பல்வேறு கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பீஜிங்கின் முஜின் புறநகர் பகுதியில் நான்காயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் தொடர் மழையின் எதிரொலியாக வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். கார்கள் மற்றும் லாரிகள் வெள்ள நீரில் மிதந்து வருகின்றன. குடியிருப்பு கட்டிடங்கள் பலவும் நீரில் மூழ்கிவிட்டது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மின் துண்டிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கனமழை நிலச்சரிவால் இதுவரை நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இருபதுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இந்த சூழலில் பீஜிங் மற்றும் பதினோரு மாகாணங்களில் வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு சீனாவில் இந்த கனமழை தொடரலாம் என்று கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சீனாவின் கிழக்கு ஷண்டாங் மாகாணத்தில் இந்த மாதத்தில் வெள்ளத்தின் எதிரொலியாக இரண்டு பேர் உயிரிழந்தனர், பத்து பேர் காணாமல் போனார்கள். இதேபோன்று சிச்சுவான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் பல்வேறு கார்கள் மலைப்பகுதியில் அடித்துச் செல்லப்பட்டன. ஐந்து பேர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா வடகொரியா இடையே நேரடி விமான போக்குவரத்து சேவை ஆரம்பம். கடந்த மாதம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து வடகொரியா தலைநகர் பியாங்யாங் வரை ரயில் சேவை தொடங்கப்பட்டது. உக்ரைன் ரஷ்யா இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் தொடங்கியது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் செயற்படுகின்றன. அதேபோல் ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடான வடகொரியா இராணுவ உதவிகளை வழங்கி வருகின்றது. எனவே இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் பாரிய அளவிலான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே கடந்த மாதம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து வடகொரிய தலைநகர் பியாங்யாங் இடையே ரயில் சேவை தொடங்கப்பட்டது. ஆனால் இதன் பயண நேரம் சுமார் பத்து நாட்கள் ஆகும். இதனால் நேரடி விமான சேவை தொடங்க இரு நாடுகளும் நடவடிக்கை எடுத்து வந்தன. அந்த வகையில் தற்போது மாஸ்கோ பியாங்யாங் இடையே நேரடி விமான சேவை நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இந்த விமானம் வாரத்திற்கு இரண்டு முறை இயங்கும் என ரஷ்ய விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா வடகொரியா இடையே ஏற்படுத்தப்பட்டுள்ள விமான சேவைகளால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு இன்னும் நெருக்கமடையும் என வெளிவிவகார அமைச்சுக்கள் கூட்டாக தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் பயணிகள் ரயில் தடம் புரண்ட விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள். தென்மேற்கு ஜெர்மனியில் ட்ரில்லிங் மற்றும் முண்டார்கென் நகரங்களுக்கிடையே பயணிகள் ரயில் ஞாயிற்றுக்கிழமை திடீரென தடம் புரண்டது. இந்த விபத்தில் ரயிலின் இரண்டு பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு விலகிச் சென்றன. இதில் மூன்று பேர் பலியான நிலையில் பலர் காயமடைந்தனர். விபத்து நடந்த சிறிது நேரத்திலேயே காயமடைந்தவர்களை அப்பகுதியில் உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்ல ஹெலிகாப்டர்கள் அழைக்கப்பட்டன. மேலும் அருகிலுள்ள மருத்துவமனைகளிலிருந்து மருத்துவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விபத்துக்கான காரணம் விசாரணையில் உள்ளதாக போலீஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் கடுமையான புயல்கள் வீசியதால் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என ஜெர்மன் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஷிக்பாண்டிங் நகரிலிருந்து உல்ம் நகருக்கு பயணிகள் ரயில் சென்று கொண்டிருந்த போது காட்டுப்பகுதியில் இந்த தடம்புரள்வு நடைபெற்றதாக ஜெர்மன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், அச்சத்தில் உறைந்த பயணிகள். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தின் பின்புற இருக்கையில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணி ஒருவர் திடீரென எழுந்து விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக சத்தம் போட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் குறித்த பயணி ட்ரம்ப் டெத் என்று கோஷமிட்டதால் சக பயணிகள் பதற்றமடைந்தார்கள். ஸ்கொட்லாந்து லூட்டனிலிருந்து கிளாஸ்கோவுக்கு சென்று கொண்டிருந்த ஈசிஜெட் பயணிகள் விமானத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இதனிடையே உடனே சக பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அவரை விமானத்துக்குள்ளேயே மடக்கி பிடித்தனர். உடனே அந்த விமானம் தரையிறக்கப்பட்டது. பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலையத்தில் தயாராக காத்திருந்த வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீசார் அந்த பயணியை கைது செய்தார்கள். மேலும் விமானம் அவரை கொண்டு வந்த பைகளையும் கைது செய்யப்பட்டவர்கள் மீது சோதனை நடத்தப்பட்டது. ஆனால் வெடிகுண்டு எதுவும் இல்லை. இதன்போது அவர் புரளியை கிளப்பியது தெரியவந்தது. நாற்பத்தி ஒரு வயதான அவரிடம் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். ஸ்கொட்லாந்தில் ட்ரம்ப் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அவருக்கு எதிராக எடின்பரோவில் உள்ள அமெரிக்க தூதரகம் முன்பு போராட்டமும் நடைபெற்றது. ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு உதவும் இனப்படுகொலையாளி ட்ரம்பை வெளியேறுமாறு மக்கள் போராட்டத்தில் குதித்திருந்தார்கள். அத்துடன் அமெரிக்காவின் சட்டவிரோத குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஸ்கொட்லாந்தில் நடுவானத்தில் விமானத்தில் ட்ரம்புக்கு மரணம் என பயணி ஒருவர் கூச்சலிட்டமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா போரில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தொடர்ச்சியாக உயிரிழப்புகளை சந்தித்து வரும் சூழ்நிலையில் காசா போர் முனைக்கு செல்ல இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலரும் மறுத்து வருவதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் சிலர் சிறைப்பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் இஸ்ரேல் இராணுவத்திற்குள் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. குறிப்பாக காசாவில் நீண்ட போர், தொடர்ச்சியான உயிரிழப்புகள், ஹமாஸை வெற்றி கொள்ள முடியாத தன்மை காரணமாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் விரக்தி அடைந்துள்ளதாகவும், காசா போர்முனையில் உள்ளவர்கள் மட்டுமல்ல ரிசர்வ் படையிலிருந்து காசா போர்முனைக்கு அழைக்கப்பட்டவர்களும் காசா போருக்கு செல்வதற்கு மறுத்து வருவதால் நெதன்யாகு அரசுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் காசா போர்முனைக்கு செல்ல மறுத்ததாக தெரிவித்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் சிலர் சிறைக்குள் அடைக்கப்பட்ட சம்பவம் இஸ்ரேல் இராணுவத்துக்குள் ஏற்பட்ட குழப்பத்தை காட்டுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். ஈரான் இஸ்ரேல் இடையே ஏற்பட்ட பன்னிரண்டு நாட் போரின் போது இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா நூற்றுக்கும் மேற்பட்ட உயரடுக்கு தாட் இடைமறிப்பான்களை ஏவியதாகவும், அதன் இருப்பில் கிட்டத்தட்ட கால் பங்கு ஒவ்வொரு ஏவுகணைக்கும் பன்னிரண்டு புள்ளி ஏழு மில்லியன் செலவாகி இருப்பதாக தற்போது அமெரிக்க ஊடகங்கள் விமர்சனம் வெளியிட்டுள்ளார்கள். ஆனால் கடந்த ஆண்டு பதினொன்று மட்டுமே தயாரிக்கப்பட்டன. இந்த ஆண்டு வரம்பு என்ன என்பது தெரியாது. வெறும் பன்னிரண்டு நாட்களில் இராணுவத்தினுடைய எழுபத்தி ஐந்து சதவீத ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக தாட் வான் பாதுகாப்பு சாதனத்துக்கு உபயோகப்படுத்தும் ஏவுகணைகள் அமெரிக்காவுக்கு கூட தற்போது இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பில் ஆபத்தான வடிகால் என்றும் அவர்கள் அழைக்கின்றனர். விரைவான நிரப்புதல் இல்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கியதால் பல லட்சம் கோடி அமெரிக்க டாலர்கள் வீணடிக்கப்பட்டிருப்பதுடன், ஈரான் மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு இஸ்ரேலால் மட்டுமல்ல அமெரிக்காவினுடைய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களால் கூட முடியாதெனவும், ஏனெனில் அமெரிக்காவிடம் இருக்கும் தாட் வான் பாதுகாப்பு சாதனத்தில் பயன்படுத்தும் ஏவுகணைகள் கூட பெருமளவில் முடிவுற்றிருப்பதாகவும் அந்த வேகத்தில் அவற்றை தயாரிக்க முடியாத சூழல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே ஈரான் மீண்டும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தினால் அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு, இஸ்ரேலின் வான் பாதுகாப்புகள் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கும் என்ற செய்திகளை அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.